அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.5ல் ஆறாவது கணக்கு. கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 9, 15, 21, 27 எக்ஸட்ரா 183 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சாதான் அடுத்தது நடு உறுப்பை கண்டுபிடிக்க முடியும். அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா, இப்போ ஃபஸ்ட்டு எத்தனை உறுப்பு, அப்போ என் கண்டுபிடிக்கணும். எண்ணுக்கான ஃபார்முலா இதில் கடைசி உறுப்பு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா L minus A by D plus 1, இதுதான் எண்ணுக்கான ஃபார்முலா. ஸோ மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லுன்றது என்னது? கடைசி உறுப்பு. அப்போ எல் வந்து 183 கொடுத்துருக்காங்க. ஏ வந்து முதல் உறுப்பு நமக்கு தெரியும். ஸோ முதல் உறுப்பை எடுத்து எழுதிக்கிட்டேன். டின்றது பொது வித்தியாசம், T2 minus T1, T2 15 minus 9, 10ல் 9 போயிடுச்சுன்னா 1 1 6. அப்போ டின்றது என்னது? 6. ஓகேவா? ஸோ இப்போ இதை எடுத்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். 183 மைனஸ் 9 பை 6 ப்ளஸ் 1. 180ல் 9 போயிடுச்சுன்னா 171, 100 கரெக்டுங்களா? 180ல் 9 போயிடுச்சுன்னா 171, 174 பை 6 ப்ளஸ் 1. ஓர் 6 6, ஈராறு 12, மீதி 5, ஐயாறு 30, ஆறாறு 36, ஏழா 40, எட்டு 40, ஒம்போத்தாறு 54. அப்போ 29 ப்ளஸ் 1. அப்போ என் வந்து என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம், 30. மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 30 உறுப்பு இருக்குது. ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? நடு உறுப்பு. 30ல் எது நடு உறுப்பாக வரும்? ஒன்று 15 வரும், இல்லைன்னா 16 வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ கூட்டுத்தொடர் வரிசைக்கான பொது வடிவம் என்னது? A plus N minus 1 D. இப்போ நமக்கு நடு உறுப்பு எது? 15 போட்டுக்கலாம். இப்போ டி 15, ஏ ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம் 9, 15ல் 1 போயிடுச்சுன்னா 14, டி பொது வித்தியாசம் என்னது? 6. ஓகேங்களா? 14ஐயும் 6ஐயும் பெருக்குங்க பார்ப்போம்.
4 6 24க்கு 4, மீதி 2, ஓர் 6 6, 6 2 8. அப்போ 84, 89, 90, 93. இதுதான் 15வது உறுப்பு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது 16வது உறுப்பு. அதே மாதிரி A plus n minus 1 டியில் ஏக்கு பதில் என்ன போட போகிறோம்? முதல் உறுப்பு 9 ப்ளஸ் 16இல் 1 கழிச்சிட்டா 15 இன்ட்டு டி வந்து 6. ஓகேங்களா? அப்போ 15ஐயும் 6ஐயும் பெருக்குனா என்ன வரும்? 5 6 30, மீதி 3, ஓர் 6 6, 6 3 9, 90. 90 ப்ளஸ் 9 99. இதுதான் டி 16. அப்போ நடு உறுப்பு எது எது? 15, 16. இப்போ 15வது உறுப்பு என்னது? 93. 16வது உறுப்பு என்னது? 99. ஓகேவா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.